பிரித்தானிய பிரதமர் தெரேசா மே எதிர்க்கட்சி தலைவர் ஜெரமி கோபைன் காலில் விழுவதற்கு முடிவெடுத்து விட்டார். பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வெளியேற வேண்டுமாக இருந்தால் முதலாவதாக செய்ய வேண்டிய வேலை அதனுடைய காலத்தை நீட்டிப்பு செய்ய வேண்டும். வருகின்ற பன்னிரெண்டாம் திகதி விலகுவதாக இருந்தால் யாதொரு ஒப்பந்தமும் இல்லாமல் நோ டீல் என்கின்ற விதத்தில் வெளியேறிவிட வேண்டும். அவ்வாறு வெளியேறினால் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாது. ஏனென்றால் பிரிக்ஸ்ட் மூலம் வெளியேறிய பின்னர் நடந்திருக்கின்ற இந்த மூன்றாண்டு கால பகுதியிலே என்ன செய்வதென்று தெரியாத இருண்மை நிலவியது. இனி ஒப்பந்தம் இல்லாமல் வெளியேறினால் அடுத்து வருகின்ற மூன்று ஆண்டுகளும் இருண்மைதான் நிலக போ நிலவப் போகின்றது. ஆகவே சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்து விடலாம் என்று எதிர்க்கட்சி தலைவர் ஜெரமி கோபைனுடைய காலில் விழுவதற்கு முடிவு செய்து விட்டார். அவருடைய காலில் விழுந்து இந்த கால நீட்டிப்பை பெறுவதற்கான வாக்களிப்பில் அவரை வாக்களிக்கும்படி கேட்கப் போகின்றார். ஏனென்றால் ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் பற்றாக்குறை இருக்கின்றது. தொழிற்கட்சியாகிய லேபர் கட்சி இவருக்கு ஆதரவாக வாக்களித்தால் மட்டுமே பிரித்தானிய பிரதமர் காலத்தை நீட்டிப்பு செய்ய முடியும். எவ்வளவு காலம் நீட்டிப்பு செய்ய இருக்கின்றார்? அனுமாரனுடைய வால் போல அது நீளாது. எவ்வளவு விரைவாக ஒரு நோ டீல் இல்லாமல் ஒரு சிறிய ஒப்பந்தத்தையாவது போட முடியுமோ அந்த ஒப்பந்தத்தை போட்டு அத்தாங்கில் ஏதோ ஒரு மீனை பிடித்து விட்டாலே போதும், அந்த காலம் வரை கால நீடிப்பு செய்து குறுங்காலத்தில் முடித்து விடலாம் என்று கூறுகின்றார். இவ்வாறு முடித்தாலும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு தலைவர்களும் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியை கடைசி தேதியாக வைத்திருக்கின்றார்கள். எனவே அதற்குள் அந்த காலத்தை முடிக்க வேண்டும். எவ்வாறோ ஏப்ரல் பன்னிரண்டு நோ டீல் என்று வெளியேறுவதை விட ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பிரதமர் முயற்சி முயற்சித்துக் கொண்டு இருக்கின்றார் என்பது இப்பொழுது வந்திருக்கும் செய்தி. இன்று மதியம் இன்னொரு முக்கிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏரியோன் என்கின்ற சர்வதேச நிறுவனம் அறுபத்தி ஆறு அதிவிசேடமான சேட்டலைட்டுகளை ஆகாய வழியில் பறக்க விட இருக்கின்றது. இதனுடைய தேவை என்னவென்றால், விமானங்கள் பறக்கின்ற பொழுது சீரான வழிகாட்டுவதற்கான புதுமை சேட்டலைட்டுகளாக இவை அமைகின்றன. இந்த அறுபத்தி ஆறு சேட்டலைட்டுகளும் இந்த உலகத்தினுடைய புவியினுடைய மேற்பரப்பின் நூற்றுக்கு நூறு வீதத்தையும் முற்றாக கண்காணித்து தகவல்களை வழங்கி கொண்டிருக்கும். எனவே விமானங்கள் பறக்கின்ற பொழுது சா யாதொரு தவறும் இருக்கின்ற இடம் பற்றிய குளறுபடிகளும் இல்லாமல் அனைத்துமே பரிபூரண கட்டுப்பாட்டில் வந்துவிடும். பைலட் ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு மிக இலகுவாக விமானங்களை ஓடுவதற்கான தகவல் சமிக்ஞைகளும் உடனடியாக கிடைத்துவிடும். இப்பொழுது இருக்கின்ற சேட்டலைட் வசதிகளின் படி முழு பூமியினுடைய பந்தையும் முப்பது வீதம் மட்டுமே கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். இந்த வகையிலே ஏரியோன் சர்வதேச நிறுவனத்தினுடைய புது முயற்சி உலகத்தை இன்னொரு புதிய பரிமாணத்துக்கு அழைத்து சென்றிருக்கின்றது.